வெடிய காலையில் வெடுக்குன்னு எந்திரிச்சு மொதல் ஆளாக பட்டாசு உடைச்ச காலமெல்லாம் போச்சு. என்ன பண்ணுறது, சுடுற பலகாரத்து மேலேயும் புது துணி மேலேயும் வெடிக்கிற வெடி மேலேயும் ஒரு ஆர்வம் இல்லாமல் போயிட்டு இருக்குது. வேற ஒன்றும் இல்லை, வயசாயிடுச்சு. இதே மனநிலையோட ஊருக்கு போயிட்டு இருப்பீங்களே, பத்தாதுக்கு இந்த டிராஃபிக் கரும் வேற இன்னைக்கு நிறக்கா வேற இருக்குமா. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் சின்ன வயசில் நீங்கள் கேட்ட ரசித்த பாட்டெல்லாம் இருக்கும், அதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ஒரு பிளேலிஸ்ட்டில் போட்டுட்டு ஜாலியாக பாட்டு கேட்டுட்டு டிராஃபிக்கில் நில்லுங்க, வேற வழி இல்லை. சின்ன வயசுல எப்படி குழந்த மாதிரி கொண்டாடணுமோ அதே மாதிரி இப்போ எருமக்கடாய் வயசானாலுமே குழந்த மாதிரி கொண்டாடினாதான் நமக்கு வயசாகிற ஃபீலிங் எப்பவுமே இருக்காதாக்கு. பிறந்த நாள் மேலே இந்த மாதிரி பண்டிகையெல்லாம் வரும்போது எதுலேயுமே ஈடுபாடு இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னு வைங்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற அந்த குழந்தைத்தனத்தை கொண்டுகிட்டு இருக்கோன்னு அர்த்தம். அட கோமாளித்தனம்னு சொன்னாலும் பரவாயில்ல, உங்கள் மனசுக்கு பிடிச்சது பண்ணுங்க, தீபாவளி ஜம்முன்னு கொண்டாடுங்கோ. என்ன நான் சொல்கிறது, இப்போ ஊருக்கு போயிட்டு இருந்தீங்கன்னு வைங்கோ, ஊரில் ஐயனாத்துலேயே நாங்கள் இடத்தா சொல்லுங்க.